பிறக்கும் பொழுதே ஊனமாய் பிறந்து சொந்த வீட்டிலேயே அடிமையாய் நடத்தப்பட்டு தான் வாழ்ந்த காலம் முழுவதும் துன்பத்தை மட்டுமே சந்தித்த புனித ஜெர்மன் தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் ஒருவருமின்றி கைவிடப்பட்ட நிலையில் தன்னுடைய உயிரை ஆண்டவர் இயேசுவிடம் கையளித்தார். இவரை அடக்கம் செய்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அவரை அடக்கம் செய்த அதே இடத்தில் வேறொருவரை அடக்கம் செய்ய கல்லறையை திறந்த பொழுது ஊரார் வியக்கும்படி இப்புனிதையின் உடல் சிறிது மாறுபடாமல் நறுமணத்தோடு காட்சி தந்தது. அவரை அடக்கம் செய்த பொழுது அவர் தலையில் சூட்டிய மலர் கிரீடமும் வேறு சில மலர் மாலைகளும் கையில் வைத்திருந்த மெழுகுத்திரியும் கூட கொஞ்சமும் மாறாமல் அப்புனிதையின் புனிதத்தன்மையை உலகுக்கு பறைசாற்றியது. அவருடைய சூம்பிய கையும் கழுத்தின் கட்டியையும் பார்த்து இவர் ஜெர்மன் தான் என அனைவரும் அடையாளம் கண்டு கொண்டார்கள். அன்றிலிருந்தே இப்புனிதையின் புனித உடலை காணவும் பல்வேறு அருள் வரங்கள் பெறவும் எண்ணற்ற மக்கள் இப்புனிதையின் ஆலயம் நோக்கி வரத் தொடங்கினர். பிரெஞ்சு புரட்சியின் ஆரம்ப கட்டத்தில் இப்புனிதையின் மீது மக்கள் கொண்டிருந்த பக்தி முயற்சிகளை எதிர்த்த சில புரட்சியாளர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் இப்புனிதையின் உடலை கைப்பற்றி அதனை அழித்தார்கள். ஈராண்டுகள் கழித்து பிப்ராக் ஊருக்கு புதிதாக வந்த பங்கு தந்தை இப்புனிதையின் அழியாத எலும்புகளை மட்டுமே கண்டெடுத்தார். அவை இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது.